இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு விழாவை நாம் ஆவலோடு தயாரித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் ஆண்டவர் குழந்தையாக பிறக்க வேண்டும். ஆண்டவரின் அளப்பரிய பேரன்பு நம்மோடு தங்க வேண்டும் என்று பல்வேறு காரியங்களை முன்னெடுத்து நாம் விழிப்புணர்வோடு இருந்து தயாரித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே திரு அவையின் திருவருகை காலத்தில் நான்காவது வாரத்தில் அன்பின் வாரமாக நாம் கொண்டாடுகிறோம். இன்று நாம் கடவுளின் அன்பு எத்தகையது என்பதை பற்றி சிந்திப்போம். ஒருவேளை கடவுளின் அன்பை நம் மத்தியில் வாழ்கிற மனிதர்களோடு ஒப்பிட வேண்டுமெனில் எப்படிப்பட்ட அன்பாக இருக்கும் என்று சொல்லலாம். உதாரணமாக, கடவுளுடைய அன்பு ஒரு தந்தை அன்பு மாதிரியா, தாய் அன்பு மாதிரியா, நண்பர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அன்பு, அப்படி வரையறை செய்யணும்னா அது எப்படிப்பட்ட அன்பாக இருக்கும்? கண்டிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அனுபவத்தில் பல்வேறு வடிவங்களில் கடவுளின் அன்பை நீங்கள் அனுபவித்திருக்கலாம். பல்வேறு வடிவங்கள். அது இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. ஏனில் கால ஓட்டத்தில் நாம் சந்திக்கிற நிகழ்வுகள், வேதனைகள், காயம், கண்ணீர், துன்பம், கடன் தொல்லைகள் மத்தியில் வாழும்போது கடவுள் நம்மை எவ்வாறெல்லாம் அன்பு செய்தார், அரவணைத்தார், வழி நடத்தினார் என்பதை நாம் அனுபவத்தின் மூலமாக கற்றறிந்திருக்கிறோம். ஆகவே ஒவ்வொருடைய வாழ்விலும் தனிப்பட்ட அனுபவத்தின் மூலமாக அந்த கடவுளின் அன்பை சுவைத்திருக்கிறோம். ஆனால் விவிலியத்தின் அடிப்படையில் கடவுள் எப்படியெல்லாம் மக்கள் மீது அன்பு கூர்ந்தார், எப்படியெல்லாம் கடவுள் மீது மக்கள் மீது கடவுள் தன்னுடைய அன்பை வெள்ளமென பொழிந்தார் என்பதை நாம் பார்ப்போம். படைப்பின் தொடக்கத்தில் கடவுள் எப்படிப்பட்ட அன்பை மக்கள் மத்தியில் பொழிகிறார் அப்படின்னு பார்த்தா, படைப்பின் தந்தையாக படைப்பவனின் அன்பை அள்ளி கொட்டுகிறார். ஒரு படைப்பவன் எப்படிப்பட்ட அன்பாளராக இருப்பார், ஒரு படைப்பவன் எத்தகைய வடிவங்களிலெல்லாம் அன்பை வெளிப்படுத்துவார் என்பதை தொடக்க நூலில் நாம் வாசிக்கிறோம். இந்த உலகத்தை படைக்கும் போது எல்லாவற்றையும் ஒரு வார்த்தையால் படைக்கிறார். உண்டாகு என்றார், அனைத்தும் உண்டாயிற்று. நாம் காண்கிற மரம், செடி, கொடி, பறவைகள் அனைத்துமே உண்டாகு என்கிற ஒரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அதனதன் அதனதன் வடிவில் உருவானது. ஆனால் மனித குலத்தை படைக்கும் போது மனிதா உண்டாகு அப்படின்னு சொன்னாரா? சொல்லல. நல்லா கவனிச்சுக்குங்க, கடவுளின் அன்பு, அதுவும் படைத்தவனாக அவருடைய அன்பு வேறுபட்டு இருப்பதை நம்மால் பார்க்க முடியும்.
இந்த உலகத்தின் படைக்கும் போது மற்ற இயற்கையோடு ஒன்றுபட்டு இருந்தாலும் மனிதரை படைக்கும் போது சற்று வேறுபட்ட விதத்தில் கடவுள் செயல்படுகிறார். என்ன செய்கிறார் கடவுள்? வார்த்தையில் படைத்த கடவுள் முதல் முதலாக கரத்தை பயன்படுத்துகிறார். உழைப்பு அங்கு வருகிறது. மனித குலத்தை படைக்கும் போது அவர் தன்னுடைய கரங்களால் சிறிது வேலை செய்கிறார். மண்ணை தொட்டு மனிதனை படைக்கிறார். நல்லா கவனிங்க, இந்த படைப்பவனின் அன்பு எத்தகையது, அளப்பரியது என்பதை படைப்பில் நாம் பார்க்க முடியும். இரண்டாவது என்ன செய்கிறார்? தன்னுடைய உருவிலும் சாயலும் படைக்கிறார். மூன்றாவது தன்னுடைய மூச்சு காற்றையே கொடுக்கிறார். அப்போ மனித குலத்தை படைக்கும் போது கடவுள் வெறும் வார்த்தையால் மட்டும் படைக்கவில்லை, மாறாக கடவுள் மண்ணுலகம் வந்து மண்ணை தொட்டு மனிதனை தன் உருவிலும் சாயலும் படைத்து தன் மூச்சு காற்றையே கொடுக்கிறார். படைப்பின் அன்பு அளப்பரியது. நாம் எவ்வளவோ படைப்புகளை பார்க்கிறோம். வானத்திற்கு கீழ் வானத்திற்கு மேல் என்று எவ்வளவோ படைப்புகள், ஆயிரக்கணக்கான படைப்புகள் நம் கண் முன்னால் நமக்கு தெரிகின்றன. எல்லா படைப்புகளையும் விட மிகச்சிறந்த படைப்பாக மனித குலத்தை கடவுள் படைத்த போது அவருடைய அன்பு வெளிப்பட்டது. அளப்பரிய அன்பு. நீங்க யோசிச்சு பாருங்க, கடவுள் எப்படி இருப்பார், எப்படி இருப்பார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா நாமெல்லாம் சாட்சிகள், அப்படித்தானே? அவர் இப்படித்தான் இருப்பார் என்று ஒரு நேரங்களில் படமெல்லாம் வரைகிறோம். ஆனால் அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. கடவுள் நம் ஒவ்வொரு மாதிரி, எல்லோருமே நாம் சாட்சிகள். ஏனெனில் அவருடைய உருவும் சாயலும் நம் முகத்தில் இருக்கிறது. அப்போ ஒவ்வொருடைய முகத்திலும் கடவுள் இருக்கிறார் எனில் கடவுள் எப்படியெல்லாம் நம்மை அன்பு செய்திருப்பார். ஆனால் அந்த அன்பை மனிதன் அனுபவித்தானா? அந்த அன்பை கடவுள் மனிதன் புரிந்து கொண்டானா? இல்லை. கீழ்ப்படியாமை நிமித்தம் தவறு செய்கிறான், பாவம் புரிகிறான், ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தப்படுகிறான். கடவுள் அப்படியே விட்டுட்டாரா? விடல. சரிங்களா? சரி, ஒரு படைத்தவனாக, உதாரணத்துக்கு படைத்தவன் அப்படின்னு சொல்லும்போது மேலே இருக்கிறான் இல்லையா? படைக்கப்பட்டவர்கள் நாம் கீழே இருக்கிறோம். அப்போ இந்த ஒரு வேறுபாடு பல நேரங்களில் ஒன்று வருதல், புரிந்து கொள்ளுதல், இணைதல் அப்படிங்கிற பண்பை கெடுத்து விடுமோ என்கிற எண்ணத்துல படைத்தவன் என்ன செய்கிறான்? படைத்தவனின் அன்பை விட்டுவிட்டு கீழிறங்குகிறார். எப்படிப்பட்ட அன்பை கொடுக்கிறார்? இரண்டாவது தந்தை அன்பை கொடுக்கிறார். ஒரு தந்தை அப்பா போல தந்தை அன்பை தருகிறார். இந்த உலகத்துல தந்தை அன்பு பெருசா, தாய் அன்பு பெருசா?
ரெண்டுமே சொல்லக்கூடாது. இரட்டை நிலைப்பாடு வாழ்க்கைக்கு ஒவ்வாது. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கக்கூடாது. ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று உங்கள் வார்த்தை இருக்கட்டும் அப்படின்னு தான் விவிலியத்தில் வாசிக்கிறோம். தாய் அன்பு பெருசா, தந்தை அன்பு பெருசா? தாய் அன்பு. கடவுள் தந்தை அன்பை தருகிறார். ஒரு தகப்பனை போல மார்போடும் தோள் மேலும் சுமந்து கொண்டு வருகிறார் இஸ்ரேல் மக்களை. சும்மா இல்ல. விவிலியத்தில் பல இடங்களில் நாம் வாசிக்கிறோம். பகலில் மேகத்தூணாகவும் இரவில் நெருப்பு தூணாகவும் கடவுள் மக்கள் மேல் சூழ்ந்திருந்தார். தந்தையின் அன்பை எப்படியெல்லாம் அள்ளி கொட்ட முடியுமோ அப்படியெல்லாம் வெள்ளமன் அள்ளி கொட்டுகிறார். விவிலியத்தில் வாசிக்கிறோம். சாமுவேல் இரண்டாவது புத்தகம் அதிகாரம் 7:14 வாசிக்கிறோம். தாவீதை பார்த்து கடவுள் சொல்லுகிறார், 7:14, நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன், அவன் எனக்கு மகனாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மிக அழகாக சொல்லுகிறார். அவன் தவறு செய்யும் போது மனித இயல்பு கேற்று அடித்து மனிதருக்கே உரிய துன்பங்களை தந்து திருத்துவேன் அப்படிங்கிறார். சரிங்களா? அப்போ நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன். நம்முடைய வாழ்வில் தந்தையின் அன்பை எப்படியெல்லாம் நாம் அனுபவிக்கிறோமோ அப்படியெல்லாம் கடவுள் தருகிறார். விவிலியத்தில் பல இடங்களில் வாசிக்கிறோம். ஒரு தந்தையாக அவனோடு கரம் பிடித்து நடந்தவர். எகிப்தில் அடிமையாக இருந்தபோது அவர்களை கரம் பிடித்து அழைத்து வருகிறார். எந்த ஒரு தீய சக்தியும் எந்த ஒரு ஆயுதமும் அண்டாத அளவு அவர் அப்படி பாதுகாத்து அரவணைத்து வருகிறார். நம்ம புதிய ஏற்பாட்டிலையும் வாசிக்கிறோம். பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலும் சொல்கிறார், கடவுள் நம் தந்தையாக இருக்கிறார், நாம் அவரின் புதல்வர் புதல்வராக இருக்கிறோம் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த தந்தை அன்பு அப்படிங்கிறது மிகச்சிறந்த அன்பு. தன்னுடைய பசி அறியாது, தான் செய்த செயலை சொல்லி காட்டாது. நான் உனக்கு இப்படிலாம் செஞ்சேன் அப்படிலாம் செஞ்சேன் அப்படின்னு எந்த அப்பனும் சொல்ல மாட்டான். நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உன்னை தூக்கி வளர்த்தேன், ஓடி ஆடி காடு கரெல்லாம் அலைஞ்சி உனக்கு அதை கொண்டு வந்தேன் இதை கொண்டு வந்தேன்னு சொல்ல மாட்டான். ஆனா கரங்களில் தெரியும், அவன் காய்ப்பு தெரியும். அந்த காய்ப்பை பார்க்கும்போது உண்மையாகவே தன் குடும்பத்தின் மேல் தன் பிள்ளைகள் மேல் எப்படிப்பட்ட அன்பை வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே போல கடவுள் ஒவ்வொரு நிமிடமும் மண்ணுலகில் வந்து தந்தை போல அன்பு செய்து அரவணைத்து அள்ளி கொண்டு வந்தார்.
ஆனால் அந்த அன்பை அவன் புரிந்து கொண்டானா? புரிந்து கொள்ளவில்லை. சரி, மக்கள் புரிந்து கொண்டார் போல தாய் அன்பை தரலாம். மக்கள் அனைவருமே தாய் அன்பு பெருசு அப்படின்னு தான் நினைக்கிறோம் இல்லையா? அந்த அன்பை கொடுக்கலாம். ஏனெனில் படைத்தவனாக அன்பு செய்தேன், என்னை விட்டு பிரிந்து சென்றான். தந்தையாக அன்பு செய்தேன், என்னை விட்டு பிரிந்து சென்றான். தாயாக அன்பு செய்யலாம் என்று தாய் அன்பை அள்ளித்தருகிறார். மடிமேல் சுமந்து வருகிறார். இது எங்கெல்லாம் வாசிக்கிறோம் அப்படின்னா, ஏசாயா புத்தகம் அதிகாரம் 66 இறைவசனம் 13 வாசிக்கிறோம். தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன். நம்ம அழுகையோடு நிற்கும்போது, கண்ணீரோடு நிற்கும்போது, எம்மா எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்கும்போது, சரி கவலைப்படாத ஐயா, நான் உனக்கு தர்றேன், கவலைப்படாத சாமி அப்படின்னு சொல்கிறாங்களா? அதுக்கு இணை எதுவுமே இல்லை. அத்தகைய அன்பை நான் உனக்கு தருகிறேன். இது இன்னும் எங்கெல்லாம் வாசிக்கிறோம் அப்படின்னா, மிக அருமையான ஒரு பகுதி, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பகுதி, எண்ணிக்கை புத்தகத்தில், எண்ணிக்கை நூலில் வந்து நம்ம வாசிப்போம். எண்ணிக்கை புத்தகம் 11வது அதிகாரம் 11-12 வாசிக்கிறோம். மிக அருமையாக இருக்கும். என்ன செய்யறாருன்னா, இஸ்ரேல் மக்கள் எல்லோருமே பாவம் செய்கிறாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 24 முறைகள் கடவுளுக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள். எப்படி இந்த கடவுள் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வருகிறார், தண்ணீர் தருகிறார், மன்னா தருகிறார், இறைச்சி தருகிறார், எல்லாவற்றையும் தந்தும் கூட இந்த மக்கள் கடவுளுக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள். எப்படி இருக்கும் அந்த கடவுளுக்கு? நம்ம பிள்ளைகள்கிட்ட எல்லாம் செஞ்ச பிறகும் பிள்ளை நம்ம பேச்ச கேட்கலன்னா, நான் உனக்கு என்னையா குறை வச்சேன் கேட்குறோமா இல்லையா? அதே போல இப்ப என்ன செய்யறாரு கடவுள்? இம்மக்களை நான் கொன்றளிக்க போகிறேன், யாருமே தேவையில்லை, கொன்னு குவிக்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது மோசே அழகாக சொல்லுவார். இது மோசேயுடைய வார்த்தைன்னா அது அவர் மோசே அழகாக சொல்ல, மோசே சொல்லுகிறார். மோசே ஆண்டவரிடம் கூறியது, உம் அடியானுக்கு ஏன் இந்த துன்பக்கேடு, ஏன் இந்த கேடு உம் அடியானுக்கு? நீர் எனக்கு கருணை காட்டாமல் இம்மக்கள் எல்லா பளுவையும் என் மேல் சுமத்துது ஏன்? ஏன் இந்த மக்கள் பளுவை ஏன் மேல சுமத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு மிக அருமையாக சொல்லுவார். இம்மக்களை எல்லாம் நானா கருத்தரித்தேன். நல்லா கவனிங்க, யார் கரு உண்டா, யாருக்கு கரு உண்டாகும்? அம்மாவுக்கு, பெண்களுக்கு. கேட்கிறார், இந்த மக்களை எல்லாம் நானா கருத்தரித்தேன், நானா இவர்களை பெற்றெடுத்தேன், நான் பால் உண்ணும் குழந்தையை ஏந்தி செல்பவள் போல் நானா இவர்களை ஏந்தி சென்றேன், நீர் அல்லவா? நீரே அந்த பிள்ளைகளை கொல்லலாமா? எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. ஒரு தாயை போல கருவுற்று அக்குழந்தையை சுமந்து பாலூட்டி அந்த குழந்தைகளை அழைத்து வருகிறார் கடவுள், தாயை போல. பிரியமானவர்களே, இந்த அன்பையும் மனிதன் புரிந்து கொண்டானா? புரிந்து கொள்ளவில்லை. என்ன செய்வது?
படைத்தவனின் அன்பை வெள்ளமென அள்ளி கொட்டிய பிறகு தந்தையாக தாயாக அன்பு செய்கிறார். இவ்வுலகத்தில் தந்தைக்கு தாய்க்கு இணையான அன்பு உண்டா? அதைவிட மேன்மையான அன்பு உண்டா? நம்முடைய வாழ்வில் நாம் அனுபவிக்கிறோமா? உங்க வாழ்வில், உங்க வாழ்க்கையில, நம்முடைய இந்த உலக குடும்ப வாழ்க்கையில தந்தை அன்பை விட தாய் அன்பை விட ஒரு பெரிய அன்பு உண்டா? இருக்கா இல்லையா? ஆனா கடவுள் ஒரு அன்பை தருகிறார். பெரிய அன்பு உண்டா? உண்டு. மனையாள் அன்பு, கணவன் அன்பு. நம்ம யதார்த்தமா எளிமையா தூக்கி தூர போட்டுருவோம். அவ கிடக்கா, அவளுக்கு என்ன சாமி தெரியும் அப்படின்னு சொல்லிடுவோம். அவர் அப்படித்தான், எந்த தரமும் அப்படித்தான் அப்படின்னு நம்ம தூக்கி தூர எறிஞ்சிருவோம். உண்மைதானே? இந்த உலகத்தில் தந்தை தர முடியாத, தாய் தர முடியாத அன்பை, அரவணைப்பை, உயிர் தேவைகளை பூர்த்தி செய்பவள் மனைவி, கணவர். மிக அற்புதமான அன்பு. ஒரு கட்டத்தில் உங்க அம்மா கூட தூக்கி தூர எறிஞ்சிருவாங்க, உங்க அப்பா கூட தூக்கி தூர எறிஞ்சிருவாங்க. ஆனா மனைவியால முடியாது. கஷ்டத்தும் துன்ப கண்ணீரோடு என் வீட்டுக்கார், என் பிள்ளைகள் அப்படின்னு மனையால் நினைப்பாள், கணவர் நினைப்பார். உண்மைதானே இல்லையா? உண்மைதானே? அப்போ கடவுள் அத்தகைய அன்பை நான் தருகிறேன் அப்படிங்கிறார். மிக அற்புதமான அன்பு. ஓசையா புத்தகம் அதிகாரம் 2 இறைவசனம் 20 வாசிக்கிறோம். மாறாத அன்புடன் உன்னோடு மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன், ஆண்டவராம் என்னை நீ அறிந்து கொள்வாய் அப்படிங்கிறார். எப்படி? நான் உன்னோடு மன ஒப்பந்தம் செய்து கொள்கிறேன், நீ என்னை அறிந்து கொள்வாய். தந்தையாக வந்தேன், தாயாக வந்தேன், படைத்தவனாக வந்தேன், நீ என்னை அறிந்து கொள்ளவில்லை. அன்பையும் அக்கறையும் அளப்பரிய அளவில் அள்ளித்தளித்தேன், ஆனால் நீ என்னை புரிந்து கொள்ளவில்லை. உன் அறிவு அவ்வளவுதான். ஆனால் இப்போது மனையாளாக வருகிறேன், கணவனாக வருகிறேன், நீ என்னை அறிந்து கொள்வாய் அப்படிங்கிறார். அப்போ இன்னொரு வசனம் 18வது நாள் அதே ஓசையா புத்தகம் அதிகாரம் 2:16 வாசிக்கிறோம். அந்நாளில் என் கணவன் என அவள் அழைப்பாள். இஸ்ரேல் மக்கள் கடவுளை பார்த்து அவர் என் கணவர்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அற்புதமான வசனம் என்ன! இதை விட இன்னும் எசாயா புத்தகத்தில் அதிகாரம் 62:5 வாசிக்கிறோம். இளைஞன் கன்னிப்பெண்ணை மணப்பது போல உன்னை எழுப்பியவர் உன்னை மணந்து கொள்வார். யார்? உன்னை எழுப்பியவர், உன்னை உண்டாக்கி உரு கொடுத்து உயிர் கொடுத்தவர் உன்னை மணந்து கொள்வார். மணமகன் மணப்பெண்ணில் மகிழ்வது போல் உன் கடவுள் உன்னில் மகிழ்வார். எவ்வளவு அற்புதமான வசனம். கடவுள் அத்தகைய அன்பை தருகிறார். கரம் பிடித்தவர் விரல் பிடிக்க வருகிறார்.
அருகில் உண்டு உறங்கி அன்பையும் அளப்பரிய அளவில் அள்ளி கொட்ட வருகிறார். ஒரு மனையாளாக, ஒரு கணவராக. இந்த அன்புக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. நம்மெல்லாம் தந்தை பற்றி தாய் பற்றி பேசுகிறோம். பிள்ளைகள் தான் அத்தகைய பாக்கியத்தை நமக்கு தர்றாங்க. தந்தை, எப்போது நான் தந்தையாகிறேன், எப்போது நான் தாயாகிறேன்? பிள்ளைகள் தான். அந்த பிள்ளைகள் இல்லைன்னா தாயாகவும் தந்தையாகவும் யார் தான் இருப்பா? கணவராக மனைவி தான் இருப்பாங்க. இதை எங்கே வாசிக்கலாம்? சாமுவேல் புத்தகத்தில் வாசிப்போம். அன்னாள் குழந்தை இல்லாமல் தவித்த போது அவருடைய கணவர் சொல்வார், எல்கானா சொல்வார், 1000 குழந்தைக்கு சமம் நான் அல்லவா? 1000 குழந்தைக்கு சமம் நான் அல்லவா? உன்னை நான் எப்படியெல்லாம் வைத்திருக்கிறேன். மனைவியை பார்த்து சொல்வார், உன்னை அன்பு செய்தேன், உன்னோடு இருந்தேன், உன் கண்ணீரை துடைத்தேன், உன்னோடு நடைபயந்தேன், உன் துன்பத்தில் துயரத்தில் மன வருத்தத்தில் வேதனையில் பங்கெடுத்தேன். 1000 குழந்தைக்கு நான் சமம் அல்லவா? ஏன் அழுகிறாய்? அழ வேண்டாம். இந்த ஆறுதலை யார் தான் தர முடியும்? ஒரு கணவர் தான் தர முடியும், ஒரு மனைவி தான் தர முடியும். கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். அவ்வளவு கடன் தொல்லை, கண்ணீரோடு காயத்தோடு வேதனையோடு நிற்கும் போது, ரணம் நம்மை துரத்தும் போது நம் அருகில் நிற்பவர் மனைவியும் கணவர் மட்டும்தான். அத்தகைய அன்பை கடவுள் தர வருகிறார். அந்த அன்பை மனிதன் புரிந்து கொண்டானா? புரிந்து கொள்ளவில்லை. கடைசியாக தன் ஒரே மகனை அனுப்புகிறார். நம்ம நினைக்கிறோம், ஏன் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா, ஏன் இந்த பிறப்பு கொண்டாட்டம் ஆண்டு ஆண்டுதோறும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, ஏன்? ஏனெனில் நாம் கடவுளின் அன்பை அறிந்து கொள்ளவில்லை. படைத்தவனாக, தந்தையாக, தாயாக, மனையாளாக வருகிறார். கடவுள் நம்ம இறங்கி நம்மோடு அமர்ந்து நம்மோடு கரம் பிடித்து விரல் பிடித்து அன்பை வெளிக்காட்டினார். அறிந்து கொள்ளவில்லை. ஆகவே தன் ஒரே மகனை அனுப்புகிறார். அந்த ஒரே மகன் என்ன செய்கிறார்? இவர்களையெல்லாம் கடந்து தன் உயிரை கொடுத்து, ரத்தத்தை கொடுத்து, சிலுவையில் பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு நம்மை மீட்டுக் கொண்டார். எல்லா அன்பையும் விட தன் உயிரை கொடுப்பது மேலான அன்பு இல்லையா? அந்த அன்பை இயேசு கொடுத்து மீட்டுக் கொண்டார். ஆகவேதான் இந்த பிறப்பு விழா. பிரியமானவர்களே, இந்த பிறப்பு விழாவில் கடவுளின் அன்பை நாம் புரிந்து கொள்வோம். நம்ம செய்கிற மிகப்பெரிய தப்புன்னு தெரியுமா? கடவுளுக்கு எப்போதுமே கடைசியாக நடந்தான். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கல்யாணம் வீடுன்னு வச்சுக்குவோம். எல்லாம் ஏற்பாடு பண்ண பிறகுதான் கோயிலில் வந்து நிற்போம். அது மாதிரி கோயிலுக்கு வரும்போதும் கடைசியாக தான் வர்றோம். கடவுளுக்கு எப்போதுமே கடைசியான இடம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யோசித்து பாருங்க. உழைப்பு, பிள்ளைகள், உங்களுடைய வீட்டு காரியங்கள் எல்லாம் முதன்மை பெறும். உறவுகள், நண்பர்கள், சொந்தம் பந்தம் எல்லாமே முதன்மை பெறும். கடவுள் எப்போதுமே கடைசி தான். அதை தவிர்ப்போம். கடவுளின் அன்பை நாம் அனுபவிப்போம், அறிந்து கொள்வோம். கடவுள் நமக்காக பிறந்திருக்கிறார்.